ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா, ராஜேந்திரன்கிற தமிழ் பெயரா அப்படின்னு Thirumavalavan கேள்வி கேட்கிறாரு. அவருடைய கேள்விகள் சரியா?
ராஜராஜ சோழனுடைய இயற்பெயர் என்ன? அருண்மொழி. அருண்மொழின்றது சுத்தமான தமிழ் பெயர். சமீபத்திய அரசியல் தலைவர்கள் எத்தனையோ பேரை நம்ம சொல்ல முடியும். அவங்க பேர் சம்ஸ்கிருத பேர் இருக்கு, அதனால அவங்க தமிழை பின்பற்றலையா? தமிழ் மன்னர்கள் அப்படின்னு சொல்லும் போதே அவர்கள் தமிழர். தமிழர்களா இருக்கக்கூடிய அந்த மன்னர்கள் தமிழுக்கு தொண்டு செய்யாம வேற எந்த மொழிக்கு தொண்டு செய்வார்கள்?
தமிழ் மன்னர்கள் சமஸ்கிருதத்துக்கு ஆதரவு அளித்தார்களா? கோவில் கருவறைக்குள் இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதா?
வழிபாட்டு முறைகள் சங்க காலத்திலிருந்து தமிழும் சம்ஸ்கிருதமும் ஒன்றிணைந்தே இருந்திருக்கிறது. இலக்கியங்களும் கல்வெட்டுகளும் நமக்கு காட்டுகின்ற சான்றுகள் அதுதான். எத்தனை சமஸ்கிருத இலக்கியங்கள் சோழர்கள் காலத்துல வந்தது, எத்தனை தமிழ் இலக்கியங்கள் வந்திருக்குது. நீங்க ரெண்டையும் ஒப்பீட்டு அளவில பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் தமிழுக்கு எவ்வளவு ஆதரவு. அந்த காலத்துலதான் சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி போன்ற 3 பெரிய காப்பியங்கள் சோழர்கள் காலத்துல தான் வந்திருக்கு. கம்பராமாயணத்தை விட உச்சத்தை தொட்ட ஒரு தமிழ் இலக்கியம் எப்போ வரும்? அது சோழர்கள் காலத்துல தானே வந்தது.
Thirumavalavan தமிழ் மன்னர்கள் எப்படிப்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தார்கள் என்பதை உணர்ந்தவன் நான் அப்படின்னு பேசுறாரு. அவருடைய புரிதல் சரியா?
அதாவது சமஸ்கிருதம் என்பது ஒரு குறிப்பிட்ட செயல்களுக்கான ஒரு மொழி அப்படின்றதுல வந்து அவர்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்களுடைய தாய்மொழி தமிழ் மொழி அப்படின்றதுனால தமிழை வந்து எந்த காரணத்திலையும் அவர்கள் விட்டுக் கொடுக்கவில்லை.
Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் விவேக் பாரதி. நிகழ்ச்சி ஒன்றில் தமிழ் மன்னர்கள் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் Thirumavalavan பேசியது சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. கருவறைக்குள் இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டது பாண்டிய, சோழ, சேர, பல்லவ மன்னர்கள் காலத்தில் தான் என்றும், ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா, ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார் Thirumavalavan. இது குறித்து நம்மிடம் பேசவிருக்கிறார் வரலாற்று ஆய்வாளர் SKrishnan அவர்கள். SKrishnan எழுதிய சோழர்கள் நூல் கிழக்கு பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டு சமீபத்தில் நடந்து முடிந்த சென்னை புத்தக காட்சியிலும் வாசகர்களின் பெரும் வரவேற்பையும் பெற்றது. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல் கேள்வியே, தமிழ் மன்னர்கள் குறித்து VCK தலைவர் Thirumavalavan பேசியதை நீங்கள் கேட்டீர்களா? அதை பற்றிய உங்கள் கருத்து என்ன?
அது கேட்டேன் நான். அது காணொலியாகவே வந்தது. அதில் அவர் குறிப்பிட்டிருப்பதை பற்றி பார்த்தேன். கொஞ்சம் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் தரக்கூடிய ஒரு தகவல். ஏன்னா தமிழ் மன்னர்கள் அப்படின்னு சொல்லும் போதே அவர்கள் தமிழர். ஸோ தமிழர்களா இருக்கக்கூடிய அந்த மன்னர்கள் தமிழுக்கு தொண்டு செய்யாம வேற எந்த மொழிக்கு தொண்டு செய்வார்கள்? நம்மளுடைய வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது தொடர்ந்து அவர்கள் தமிழுக்கு பல வகைகளிலும் தொண்டாற்றி இருக்கிறார்கள் அப்படின்றது தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு கருத்து எப்படி வந்தது அப்படின்றது ஒரு விதத்தில் அதிர்ச்சியாகத்தான் இருக்கு.
சார், மன்னர்கள் காலத்தில் தான் நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. கோயில் கருவறைக்குள் இருந்த தமிழ் தூக்கி வீசப்பட்டதெல்லாம் பாண்டிய, சேர, சோழ, பல்லவ மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் அப்படின்னு Thirumavalavan சொல்லியிருக்கிறாரு. அவருடைய பேச்சு சரியா?
அதாவது இப்ப மன்னர்கள் காலத்தில் தான் அப்படின்னு சொல்லும்போது, இப்ப மன்னர்கள் காலம் அப்படின்றது எந்த காலத்திலிருந்து ஆரம்பிக்கிறார் அப்படின்றது சரியாக தெரியல. இப்ப வரலாற்றை நம்ம பார்த்தோம்னா, இப்போ சங்க காலம் நம்மளுடைய வரலாற்று காலத்தின் தொடக்கம் அப்படின்னு பார்த்தா நம்ம சங்க காலத்தை சொல்றோம். அதற்கு முன்னால வந்து கற்காலம் அந்த மாதிரி இருந்தாலும் அங்க என்ன மாதிரியான ஒரு ஆட்சிகள் இருந்தது, யார் மன்னர்கள் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. சங்க காலத்திலிருந்து நம்ம தொடர்ந்து சேர சோழ பாண்டியர்களுடைய ஆட்சி, தமிழ்நாட்டுல மூவேந்தர்களுடைய ஆட்சி இருக்கு. அதுக்கப்புறம் குறுநில மன்னர்கள் இருந்தது அப்படின்றதுதான் பார்க்கணும். இப்ப அந்த வரலாற்று காலத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள், சங்க இலக்கியங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாரங்களை பார்த்தோம்னா அதுல தொடர்ந்து வேதங்களையும் அதனுடைய வேள்விகளையும் போற்றித்தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தொடக்க காலத்திலேருந்தே இருக்கிற ஒன்று திடீரென்று நடுவில் எப்படி மாறும்? கருவறையில் வந்து நம்ம ஆரம்ப கால கோவில்கள் எல்லாமே வந்து குடைவரை கோயில்களாக இருக்கட்டும், பிறகு கட்டுமான கோயில்களாக இருக்கட்டும், எல்லா கோவில்களிலும் வந்து ஆகம முறைப்படி பூஜைகள் நடந்தன. அங்க வந்து சமஸ்கிருதத்தினுடைய அந்த மந்திரங்களை ஓதி அந்த சடங்குகள் நடந்தன அப்படின்றதுதான் வரலாற்று கல்வெட்டுகளின் மூலமாகவும் இலக்கியங்கள் மூலமாகவும் நமக்கு தெரியுது. சிற்பங்கள் கூட பல கோயில்கள்ல இருக்கு. ஸோ திடீர்னு யாரோ வந்து இதை புகுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றதற்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை வரலாற்றுல. நம்ம அப்படி இல்லவே இல்லை. சரி, அப்படி இருந்ததுனாலதான் வந்து தமிழ் இவர்கள் வந்து தமிழை புறந்தள்ளி இருக்கிறார்கள் அப்படின்றதே கிடையாது. தமிழ் வந்து ஓதப்பட்டது அப்படின்றதற்கான ஆதாரங்கள் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கல. அப்படியே இருந்தாலும் தமிழ் திருமுறைகளை வந்து Rajaraja Chola காலத்துல அவை தொகுக்கப்பட்டன அப்படின்னு இருந்தாலும் அதற்கு முன்னால் இருந்தே பல்லவர்கள் காலத்திலும் பாண்டியர்கள் காலத்திலும் ஆங்காங்கே இந்த திருமுறைகள் வந்து கோயில்களில் வந்து ஓதியிருக்காங்க. அதற்கான நிபந்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது பல கல்வெட்டுகள் மூலமாக நமக்கு தெரியுது. அதனால திடீர்னு தமிழை வெளியில தள்ளிட்டு சமஸ்கிருதத்துல உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றதுக்காக முகாந்திரமும் ஆதாரமும் நம்ம வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது தெரியவே இல்லை. எங்கேயுமே அந்த மாதிரி விஷயங்கள் இல்லவே இல்லை. தொடர்ந்து வழிபாட்டு முறைகள் சங்க காலத்திலிருந்து தமிழும் சமஸ்கிருதமும் ஒன்றிணைந்தே இருந்திருக்கிறது. இலக்கியங்களும் கல்வெட்டுகளும் நமக்கு காட்டுகின்ற சான்றுகள் அதுதான்.
தமிழ் மன்னர்கள் சமஸ்கிருதத்துக்கு ஆதரவு அளித்தார்களா? கோவில் கருவறைக்குள் இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதா?
எந்த விதமான ஆதாரங்களும் நிகழ்வுகளும் வரலாற்றுல பதிவு செய்யப்படவே இல்லை. சமஸ்கிருதத்தையும் அவர்கள் ஆதரித்தார்கள் அப்படின்னு இருந்தாலும் அதற்காக தமிழ்ல வந்து அவங்க வந்து விட்டுடவே இல்லை. நம்ம சொல்றதே வந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியர்கள்னு சொல்லிட்டு தான் பாண்டியர்களை பத்தி பேசுறோம். அவர்கள் தமிழ் சங்கம்னு ஒண்ணு வச்சு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான புலவர்களை தொடர்ந்து ஆதரித்து தான் வந்திருக்கிறார்கள். நம்ம தமிழ் மன்னர்கள் எல்லாருமே பார்த்தோம், சேரர்களும் சரி சோழர்களும் சரி, அரசவையில் புலவர்கள் இருந்தார்கள். அந்த புலவர்கள் எல்லாம் தமிழ் பாடல்களை பாடினார்கள். நமக்கு கிடைக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்கள் என்னென்ன, சங்க காலத்திலிருந்து அதற்கு பின்னால் வந்த இலக்கியங்கள் எல்லாமே வந்து மன்னர்கள் காலத்திலே அவர்களுடைய ஆதரவு வச்சுதான் நம்ம வந்து அந்த இலக்கியங்கள் எழுந்தன அப்படின்றத பார்க்கிறோம். ஏதோ சில விதிவிலக்குகள் இருக்கலாம், அதை தவிர. பட் அப்படி இருக்கும்போது தமிழை வந்து அவர்கள் வெளியே கொண்டு வந்து விட்டால் எப்படி இவ்வளவு இலக்கியங்களை படைத்திருக்க முடியும் எல்லாரும்? அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை அவர்களுக்கு இருந்திருந்தால் எதற்கு தமிழ் திருமுறைகளை தொகுத்து அதை பாடுவதற்காக பல ஓதுவார்களை கோவில் நியமிக்க வேண்டும்? ராஜராஜ சோழன் காலத்திலே 40க்கும் மேற்பட்ட ஓதுவார்களை தஞ்சை பெரிய கோயிலிலே இந்த திருமுறைகளை ஓதுவதற்கென்றே நியமித்தார் அப்படின்னு நமக்கு கல்வெட்டு ஆதாரமே தஞ்சாவூர்ல இருக்கு. இரண்டாம் ராஜராஜ சோழன் காலத்துல 108 ஓதுவார்கள், 108 பேரை ராஜராஜேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய தாராசுரம் கோயில்ல வந்து அவர் வந்து நியமித்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த சிற்பங்களே இருக்கு. அந்த தாராசுரம் கோயில்ல பாத்தீங்கன்னா அந்த சிற்பங்கள் 108 பேரோட சிற்பமும் அதற்கு அவருடைய பேருமே அந்த கோயில்ல நம்ம இருக்கிறத பார்க்கணும். இப்படி தொடர்ந்து தமிழை வந்து அவர்கள் ஆதரித்து தான் வந்திருக்கிறார்களே தவிர பூஜை புனஸ்காரம் அந்த கோவிலினுடைய சடங்குகளை பொறுத்தவரை சமஸ்கிருதம் பயன்படுத்தப்பட்டதே வழிய அதை தாண்டி எத்தனை சமஸ்கிருத இலக்கியங்கள் சோழர்கள் காலத்துல வந்திருக்குது, எத்தனை தமிழ் இலக்கியங்கள் வந்திருக்குது, நீங்க ரெண்டையும் ஒப்பீட்டு அளவில பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் தமிழுக்கு எவ்வளவு ஆதரவு, எவ்வளவு அவர்கள் வந்து நிதி உதவி அளித்து புலவர்களை போஷித்தார்கள் அப்படின்றது நமக்கு வந்து தெரிய வருது.
குறிப்பா ராஜராஜ சோழன் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. வேள்வி யாகம் நடத்தியவன், தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தனக்கு சூட்டிக் கொண்டவன், ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா ராஜேந்திரன்கிற தமிழ் பெயரா அப்படின்னு Thirumavalavan கேள்வி கேட்கிறாரு. அவருடைய கேள்விகள் சரியா?
அது வந்து தவறான கேள்வி. முதல்ல ராஜராஜன் விட்டுடுவோம். ராஜராஜனுக்கு முன்னாடி இடைக்காலத்திலிருந்து களப்பிரர் காலத்திற்கு பிறகு வந்த அரசர்கள், பல்லவர்களாக இருந்தாலும் சரி பாண்டியர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பெயரெல்லாமே சமஸ்கிருதத்தினுடைய பெயர்களாக தான் நமக்கு தெரியுது. இதுல ராஜராஜனை மட்டும் தனியாக ஏதோ குற்றம் செய்து விட்டான் என்று சொல்வது வந்து தவறு. ஏன்னா பரம்பரை பரம்பரையாக எந்த வழக்கம் இருக்கிறதோ அதே வழக்கத்தை ராஜராஜன் வந்து பின்பற்றினார். இப்போ மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், ராஜசிம்மன் இதெல்லாம் சமஸ்கிருத பெயர்கள் பல்லவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா. பாண்டியர்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீமார ஸ்ரீவல்லபன், வரகுண பாண்டியன், இதெல்லாமே வந்து சமஸ்கிருத பெயர். ஸோ பராந்தகன், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சமஸ்கிருதம் தான் இருக்கு. சோழர்கள்லேயே ஆதித்த சோழன், பராந்தக சோழன், கண் அப்படின்னு வரிசையாக சமஸ்கிருத பெயர் வருது. ஸோ இவர்கள் ஏதோ புதுசாக ராஜராஜ சோழன் வந்து சமஸ்கிருத பெயர் வச்சுட்டாருன்றது இல்லை. அந்த கால நடைமுறைகள் இப்படி முடிசூடும் போது ஒரு அபிஷேக பெயர்னு ஒன்று வைக்கணும். ராஜராஜ சோழனுடைய இயற்பெயர் என்ன? அருண்மொழி. அருண்மொழின்றது சுத்தமான தமிழ் பெயர். ஸோ அபிஷேக பெயராக ராஜராஜன் என்று வைத்துக் கொண்டாரே தவிர, ஸோ ராஜராஜன் பேர் வச்சிருந்ததுனால அவர் வந்து தமிழை புறக்கணித்து விட்டாரா? கிடையவே கிடையாது. அவருடைய கல்வெட்டுகளிலே அவரை வந்து தண்டமிழ் நாடன் என்று சொல்லிக் கொடுக்கிறார். சமஸ்கிருத நாடன் எழுதலையே அவரு, தண்டமிழ் நாடன்னு தான் அவருடைய கல்வெட்டுகள் அவரை பற்றி புகழ்கின்றன. அப்படி இருக்கும்போது நீங்க அவர் தமிழ் வந்து வெளியில தள்ளிட்டார் அப்படின்னு, அவர் பேர் ராஜராஜன் இருந்ததுனால தமிழ் வந்து வெளியில தள்ளிட்டார். அப்படி பார்த்தா இப்போ சமீபத்திய அரசியல் தலைவர்கள் எத்தனையோ பேரை நம்ம சொல்ல முடியும். அவர்கள் எல்லாமே வந்து தமிழ், அவங்க பேர் சம்ஸ்கிருத பேர் இருக்கு, அதனால அவங்க தமிழை பின்பற்றலையா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வாதமே இல்லை. ஆதாரம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டாலே தெரியும் அவர்கள் தமிழை எந்த அளவுக்கு நேசித்தார்கள் அப்படின்றது.
இதுக்கு இடையில Rajaraja Chola, Rajendra Chola என்பதெல்லாம் மற்றவர்கள் சூட்டிய பட்டங்கள் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இது வந்து அதாவது தமிழ்ல இப்போ ஒரு தமிழ் வரலாற்று சூழல்ல ஒரு வருந்தத்தக்க விஷயம் அப்படின்னா, ரெண்டு எக்ஸ்ட்ரீம், ரெண்டு எதிர்முனைகளிலிருந்து வரலாற்றை அணுகிறார்கள். ஒருத்தங்க வந்து எல்லாமே தமிழ் தான், இதெல்லாம் வந்து மற்றவங்க திணிச்சது, மற்றவர்கள் வைத்த பெயர் அப்படின்னு இவங்களும், இவர்கள் வந்து சமஸ்கிருதத்தை வந்து தானே ஏற்றுக்கொண்டு தமிழை தள்ளிவிட்டார்கள்னு இன்னொரு குரூப்பும், இந்த மாதிரி ரெண்டு எதிர்முனைகளிலிருந்து பேசுகிறார்கள். ரெண்டுமே வந்து உண்மையே இல்லை அப்படின்றது தான் நமக்கு வரலாறு காட்டும் உண்மை. இந்த பெயர்களை வந்து திடீர்னு யாராவது வந்து எனக்கு வந்து வச்சிட முடியாது. வச்சுட்டா நான் அதை ஏற்றுக்கலாமா? நான் வந்து ராஜாவாக போறேன். ராஜாவாக போகும்போது என்னுடைய அபிஷேக பெயர் என்பதை நான் தான் முடிவு செய்ய வேண்டும். யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக எனக்கு விருப்பம் இல்லாமல் ஏற்றுக்கொள்ள முடியுமா? சகல சர்வாதிகாரமும் படித்த ராஜராஜன், ராஜேந்திரன் போன்றவர்கள் அதெல்லாம் அவர்களாக விருப்பப்பட்டு வைத்துக் கொண்ட பெயர். அதே இதனாலதான் கல்வெட்டுகளிலும் அவர்கள் அந்த பெயரை தான் பயன்படுத்துகிறார்கள். ராஜராஜன் அப்படின்ற பேரு அந்த ஜா என்கின்ற அந்த கிரந்த எழுத்தோடு தான் வந்து தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டுல இருக்கு. இவங்க சொல்ற மாதிரி ராசராசன் அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை. ராஜராஜன் ஜா அப்படின்ற உச்சரிப்போடு தான் அங்கு பதிவு செய்திருக்கிறார். அதே மாதிரி தான் கட்டிய கோவிலுக்கு ராஜராஜேஸ்வரம், இப்ப அந்த சிவபெருமானுக்கு ராஜராஜேஸ்வரம் உடையார் அப்படின்னு அவர் தான் பேர் வச்சிருக்கிறார். அப்ப அதுல இருந்தே அவருக்கு அந்த பேர் மேல எத்தனை ஒரு அன்பு இருக்கு அப்படின்றது தெரியுது. அபிஷேக பெயராக வைத்துக் கொண்டு விட்டதால் அதை வந்து பயன்படுத்துகிறார். அவங்களுக்கு இந்த மாதிரியான மொழி வேறுபாடுகள்லாம் இல்லை. தமிழ் வந்து தாழ்ச்சி, சமஸ்கிருதம் உயர்வு, அல்லது தமிழ் உயர்வு சமஸ்கிருதம் தாழ்வு அப்படின்ற வேறுபாடுகள் இல்லாம ரெண்டையும் தாராளமாக பயன்படுத்தியதால் இதையெல்லாம் அவர்கள் கணக்கிலே கொள்ளவில்லை என்பதுதான் நாம பார்க்கிறோம்.
தமிழ் மன்னர்கள் வடமொழி பெயர்களை சூட்டி கொண்டவர்கள், வடமொழியில் மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள் அப்படின்லாம் Thirumavalavan சாடுகிறார். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இப்படி இந்த மாதிரி நமக்கு தெரியவே இல்லை. சங்க காலத்திலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா அவர்கள் வந்து தொடர்ந்து தமிழ் மொழியிலே தான் மயங்கியிருந்தார்கள் அப்படின்றது தான் அவர்கள் வந்து நமக்கு வந்து சொல்ற ஒரு செய்தி. இப்போ பாண்டியன் தலையாலங்கானத்தை சிறுவென்ற நெடுஞ்செழியன் எடுத்துக்கிட்டேன்னா அவரே ஒரு பெரிய புலவர். சங்க காலத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பல பாண்டிய மன்னர்கள், பல சேர மன்னர்கள், பல சோழ மன்னர்களே வந்து பாடியிருப்பாங்க. ராஜசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி, அவர் ராஜசூய யாகம் பண்ணவர் தான், அதுக்காக அவர் தமிழை விட்டு கொடுத்து விடுவார். மன்னர்களே தமிழ் புலவர்களாக இருந்தது சங்க காலத்துல. சரி, பின்னால வந்து பார்த்துட்டீங்கன்னா எத்தனையோ மன்னர்கள் வந்து தமிழ் புலவர்களைத்தான் ஆதரித்திருக்கிறார். இப்ப ராஜராஜ சோழன் வந்து திருமுறைகளை வந்து பாட சொன்னாங்க. திருப்பி திருப்பி நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அந்த திருமுறைகளின் பேர் மயங்கி, அதுக்கு எவ்வளவு திடீர்னு எடுத்து வரலையே அவரு, ஏதோ 2-3 கோவில்கள்ல சில திருமுறைகளை கேட்டு இவ்வளவு தமிழ் அற்புதமான தமிழில் இறைவனை துதிக்கிறார்களே, இது எங்க போய் எடுக்கிறதுன்னு கேட்டு நம்பியாண்டார் நம்பியை கூட்டிக் கொண்டு திருப்பி சிதம்பரத்துக்கு போய் அவர்கள் அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மூவரை சிலையாக கொண்டு வந்து கஷ்டப்பட்டு செல்லரிக்காத சுவடிகளை எடுத்து அதை வந்து நம்பியாண்டார் நம்பியை வைத்து தொகுக்கு செய்து அதை எப்படி முறைப்படி பாட வேண்டும் அப்படின்னு எல்லா கோயில்களிலும் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு தமிழ் திருமுறைகளைத்தானே அவர் வந்து முன்னால கொண்டு வந்தாரு. அதே மாதிரி பின்னால் வந்த சோழர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இரண்டாம் ராஜராஜன் தன்னை முத்தமிழினுடைய தலைவன், மூன்று தமிழுக்கும் தலைவன் அப்படின்றது அவருடைய மெய்கீர்த்தி சொல்லுது. குலோத்துங்க சோழன், முதல் குலோத்துங்க சோழனுடைய அரசவை புலவராக இருந்தவர் ஜெயங்கொண்டார். தமிழிலே பரணிக்கொன்று ஜெயங்கொண்டார் அப்படின்றது தனித்துவமான ஒரு பெரிய இலக்கியத்தை படைத்தவர் அவர்தான். அவர் முதல் குலோத்துங்கனால் தான் ஆதரிக்கப்பட்டார். ஒட்டக்கூத்தரை விட ஒரு பெரிய புலவர் நம்ம பார்க்க முடியுமா? கம்பருக்கு இணையாக பேசப்பட்ட ஒரு பெரிய புலவர். மூன்று சோழ மன்னர்கள் தொடர்ந்து அவரை ஆதரித்தார்கள். தக்கையாக பரணி போல பெரிய பாடல்களை, இலக்கியங்களை அவர் இயற்றினார். வீரராஜேந்திர சோழன் வந்து புத்த மத, அவர் சைவராக இருந்தாலும் புத்த மதத்தை சேர்ந்த புத்தமித்திரரை வைத்து வீர சோழியம் அப்படின்ற தமிழ் இலக்கண நூலை, இலக்கியம் ஒன்று இலக்கண நூலையும் அவர் தான் வந்து எழுத செய்தார். அந்த காலத்துலதான் சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி போன்ற மூன்று பெரிய காப்பியங்கள் சோழர்கள் காலத்துல தான் வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். எத்தனை தமிழ் இலக்கியங்கள் அந்த காலத்துல வந்தது. கம்பராமாயணத்தை விட உச்சத்தை தொட்ட ஒரு தமிழ் இலக்கியம் எப்போ வரும்? அது சோழர்கள் காலத்துல தானே வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தமிழுக்கு பெரிய தொண்டாற்றியவர்கள் அவர்கள். ஏதோ சமஸ்கிருதத்தை மட்டும் அவர்கள் நேசித்தார்கள் அப்படின்னு சொல்றது ரொம்ப பொய். அந்த மாதிரியாக எந்த விதமான ஆதாரமும் இல்லை.
Thirumavalavan தமிழ் மன்னர்கள் எப்படிப்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தார்கள் என்பதை உணர்ந்தவன் நான் அப்படின்னு பேசுறாரு. அவருடைய புரிதல் சரியா? தமிழும் தமிழ் கலாச்சாரமும் அழிவதற்கு தமிழ் மன்னர்கள் காரணமா?
தமிழ் கலாச்சாரம் அப்படின்றது என்ன? கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷங்கள் ஆட்சி செய்தார்கள். 13ஆம் நூற்றாண்டு, 14ஆம் நூற்றாண்டு வரை நமக்கு வந்து தமிழ் மன்னர்களுடைய ஆட்சி தொடர்ந்து இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நடுவில் ஒரு 300 வருஷம் களப்பிரர் ஆட்சியை தவிர. ஸோ இப்படிப்பட்ட நீண்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆட்சி செய்யும் போது என்ன விதமாக தமிழ் கலாச்சாரம் கெட்டு போனது? இதே தமிழ் கலாச்சாரம் தான் ஆரம்பத்திலிருந்து நாம் தொடர்ந்து ஒரு இதை பார்க்கணும். நம்முடைய வழிபாட்டு முறைகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய சடங்குகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய கலைகளாக இருந்தாலும் சரி, நாம் இறைவனை போற்றி துதிக்கும் தமிழ் பாடல்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அப்படியே நடந்தது இந்த 14 நூற்றாண்டுகள்ல தான். ஸோ அதனால எந்த தமிழ் கலாச்சாரம் இவர்களால் கெட்டு போனது? பின்னால நம்ம இப்போ அரசியல் ரீதியாக இதை அணுகுவதால் தான் இப்போதைக்கு தமிழ் என்ன பண்றோம்? நம்ம எத்தனை தமிழ் நூல்கள் புதிதாக பதிப்பிக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை தமிழ் நூல்களுக்கு வந்து உரை எழுதப்பட்டிருக்கின்றது. உவே சாமிநாதையர் எழுதி, அதுக்கப்புறம் தாமோதரம் பிள்ளை அவர்கள் எழுதின பிறகு, அதற்கு பிறகு உரைகளே, செறிவான உரைகள் இன்றைய காலகட்டத்திற்கு எத்தனை உரைகளை இந்த அரசு செய்திருக்கிறது, இதெல்லாம் நம்ம கேட்டுட்டே போகலாம். திருமுறைகள் பிரபந்தங்கள் பக்தி இலக்கியம் என்பதன் காரணமாகவே அவை மொத்தமாக ஒதுக்கப்பட்டு விட்டன. ஏன் அது தமிழ் கிடையாதா? அந்த மாதிரியாக எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் எல்லா விதமான இலக்கியங்களையும் தொடர்ந்து ஆதரித்து வந்து தங்கள் கல்வெட்டுகளிலே வந்து தமிழ் கல்வெட்டுகளாக பொறித்து, இன்னும் சொல்லப்போனா ராஜராஜ சோழனை பத்தி இவங்க அடிக்கடி சொல்றாங்க. ராஜராஜ சோழன் வந்து என்ன பண்ணாரு, அதற்கு முன்னால் பிரசஸ்தி அப்படின்னு சொல்லி அவர்களுடைய புகழை சமஸ்கிருதத்துல செப்பேடுகள்ல எழுதுற வழக்கத்தை மாற்றி மெய்கீர்த்தியாக கல்வெட்டுகளில் பொறிக்க செய்தவர். மெய்கீர்த்தி தமிழ் இலக்கணப்படி அகவற்பாவிலே அந்த மெய்கீர்த்தியை எழுதி அதற்கு பிறகு வந்த எல்லா மன்னர்களும் அதே தமிழ் பாடல்களை தான் பயன்படுத்துகிறார்கள். அது தமிழுக்கு செய்த தொண்டு கிடையாதா? ஸோ எந்த விதமாக பார்த்தாலும் தமிழ் கலாச்சாரம் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நிலைநிறுத்தப்பட்டது இந்த தமிழ் மன்னர்களால தான். எந்த மன்னர்கள் மாறி இருக்கலாம், அரசுகள் மாறி இருக்கலாம், ஆனால் தமிழ் கலாச்சாரம் என்பது அழியவே இல்லை.
அன்றைய தமிழ் மன்னர்கள் சமஸ்கிருதத்தை எப்படி பாவித்தார்கள்? தமிழுக்கு எதிரான ஒரு மொழியா பார்த்தார்களா அல்லது தமிழுக்கு சமமான மொழியா கருதினார்களா?
அதாவது சமஸ்கிருதம் என்பது ஒரு குறிப்பிட்ட செயல்களுக்கான ஒரு மொழி அப்படின்றதுல வந்து அவர்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொழிகளுக்கிடையே பெரிய வேறுபாடு அவர்கள் பார்க்கவில்லை. சமஸ்கிருதம், பிராகிருதம் கூட சில இடங்களில் பயன்படுத்தி இருந்தார்கள். ஸோ அதனால வந்து இந்தந்த மொழி வந்து என்ன வந்து உயர்ந்தது தாழ்ந்தது அந்த மாதிரியான வேறுபாடு இல்லை. ஆனால் அவர்களுடைய தாய்மொழி தமிழ் மொழி அப்படின்றதுனால தமிழை வந்து எந்த காரணத்திலையும் அவர்கள் விட்டுக் கொடுக்கவே இல்லை. சமஸ்கிருதத்தை சில இடங்களில் பயன்படுத்த வேண்டும் என்று விதிகள் இருந்திருக்கின்றன. அந்த விதிகளை மாறாமல் அவர்கள் செயல்பட்டார்கள். அதாவது செப்பேடுகளுடைய முதல் பகுதி சமஸ்கிருதத்திலே எழுத வேண்டும் என்பது ஒரு விதி. அந்த விதியின்படி எல்லா சோழர் செப்பேடுகளும் கிட்டத்தட்ட சமஸ்கிருத பகுதியிலிருந்து தான் தொடங்கியது. அதே மாதிரி கோயில் வழிபாடுகளில் சில வழிபாடுகள் சமஸ்கிருதத்தில் நிகழ்த்தப்பட வேண்டும் அப்படின்றதுனால அந்த சமஸ்கிருதத்துல அதை வந்து அவர்கள் வந்து நிகழ்த்தினார்கள். எங்கெங்க வந்து சமஸ்கிருதத்தை பயன்படுத்த வேண்டுமோ, ஒரு பேரு கல்வெட்டுல வந்து சமஸ்கிருத பெயர் வந்தாலும் அந்த இடத்துல கிரந்தத்தை பயன்படுத்தி சமஸ்கிருதத்தை எழுதுவார்கள். தமிழ்ல அந்த மாதிரி ராஜராஜன ராசராசன் மாத்துறது அந்த வேலையெல்லாம் அவங்க பண்ணல. அந்த கிரந்த எழுத்துக்களையே அவர்கள் பயன்படுத்தினார்கள். உண்மையாக இருந்தார்கள் அந்தந்த மொழிக்கு. அதுதான் வந்து நம்ம பார்க்க வேண்டியது. மற்றபடி சமஸ்கிருதத்தின் பயன்பாடு மிக அதிகமாக இருந்தது அப்படின்றதற்கான எந்த விதமான ஆதாரங்களுமே இல்லை. எல்லா மன்னர்களும் செய்தது போல அந்த வேதங்களை ஓதும் பிராமணர்களுக்கு நிலங்களை கொடுப்பது, நிபந்தங்களை கொடுப்பது, அதை வந்து பாராயணம் பண்ணுவதற்கான அந்த ஒரு நன்கொடைகளை கொடுப்பது என்பதை தவிர ஆவணங்கள், நீங்க எந்த கல்வெட்டு செப்பேட்டுல வந்து ஒரு நிலக்கொடையோ இல்லை ஒரு நில பரிமாற்றமா நடந்தாலும் அதுல வந்து கையெழுத்து அப்படின்னு தமிழ்ல வந்து யார் யார் கையெழுத்து போட்டாங்க, அந்த கையெழுத்து வந்து எந்த சாசனத்தின்படி செய்யப்பட்டது, இது எல்லாமே வந்து தமிழ்ல தான் இருக்கும். ஏன்னா அதுல இருந்து என்ன நமக்கு என்ன தெரியுதுன்னா, நாளைக்கு பின்ன ஏதாவது ஒரு விவகாரம் ஒரு வழக்குன்னு போச்சுன்னா அந்த எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் இப்போ சொல்ற மாதிரி அந்த ஆவணப்படுத்தப்பட்ட பகுதி எல்லாமே தமிழ்ல தான் இருந்தது. ஏன் அப்படின்னா எல்லாரும் தமிழ் பேசினதுனால பொதுவான மொழியாக தமிழும் சிறப்பு மொழியாக சமஸ்கிருதமும் இருந்தது. அதை தவிர வேறுபாடு எதுவுமே இரண்டு மொழிகளுக்கிடையே இல்லை.
நீங்க ஆவணங்கள்னு சொல்லும் போது அதை ஒட்டி தான் என்னோட அடுத்த கேள்வியும். 1000 2000 வருடங்களுக்கு முன்பு ஆட்சி மொழியாக தமிழ் இருந்ததா? கல்வெட்டுகள் எந்த மொழியில் எழுதப்பட்டன?
ஆட்சி மொழி தமிழ் அப்படின்றது தான் நமக்கு வந்து எல்லா சாசனங்களும் கல்வெட்டுகளும் நமக்கு தெரிவிக்கும் செய்தி. இப்போ கோவிலில் நாம் பார்க்கின்ற கல்வெட்டுகள்ல பெரும்பாலான கல்வெட்டுகள், பெரும்பாலான கிட்டத்தட்ட 90% கல்வெட்டுகள் தமிழ் மன்னர்கள் பொறித்தது எல்லாமே தமிழ்ல தான் இருந்தது. அதனுடைய ஒரு இரண்டு வரிகள் எங்க சமஸ்கிருதம் வரணுமோ அவர்களுடைய விருது பெயர்கள்லாம் வரும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமஸ்கிருதம் வரும் இடத்திலே சமஸ்கிருதத்தை பயன்படுத்தினார்களே தவிர மற்றபடி ஆவணம் என்பது எல்லாமே இப்ப தென்னிந்திய கல்வெட்டு தொகுதிகளிலோ இல்லை எபிகிராபிகா இந்தியாலேயோ நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே தமிழ் கல்வெட்டுகள் தமிழ் மொழியில தான் எழுதப்பட்டிருந்தது. இப்ப செப்பேடுகளை பொறுத்தவரை அந்த விதி ஒன்று இருந்தது. பிரசஸ்தி என்று சொல்லக்கூடிய அந்த அவர்களுடைய வம்சாவளியை சொல்லக்கூடிய பகுதிகள் எல்லாமே அது வந்து சமஸ்கிருதத்தில் இருக்க வேண்டும் என்பதாலே சோழ மன்னர்கள்லாம் சூரிய குலத்திலிருந்து பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா அவர்களுடைய முன்னோர்களை பற்றி சொல்லும் பகுதி எல்லாமே சமஸ்கிருதத்துல சொல்லிட்டு இந்த ஆவணத்தை பொறித்தவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிப்பாட்டிட்டு தமிழ் பகுதி தான் வந்து இந்த இப்போ கோர்ட் ஜட்மெண்ட்லாம் ஆபரேட்டிவ் பொசிஷன் அப்படின்னு ஆபரேட்டிவ் போர்ஷன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? எந்த ஆவணம் முக்கியமோ இந்த நிலக்கொடை இன்னாரால் இவர்களுக்கு தரப்பட்டது, இல்லது இந்த காரியத்திற்காக தரப்பட்டது, அதனுடைய எல்லைகள் என்ன, இந்த எல்லையில இந்த நிலம் இருந்தது, இங்கே ஒரு வாய்க்கா இருந்தது, இங்கே ஒரு கம்மா இருந்தது, இந்த இடத்துல ஒரு மரம் இருந்தது, இந்த எல்லையை சுற்றி ஒரு யானை சுற்றி வந்து அதை எல்லையை காட்டியது, அதற்கு பிறகு ஊர் மக்கள் வந்து அதை சாட்சியம் சொன்னார்கள், அதற்கு பிறகு அது வந்து இந்தந்த அதிகாரிகளால் ஆவணப்படுத்தப்பட்டது, அதனுடைய கையெழுத்துக்கள் என்ன, இந்த மாதிரி எந்த ஒரு ஆட்சி மொழியாக, அதாவது எந்த ஒரு வழக்கிற்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாமே தமிழ் பகுதி தமிழ்ல தான் எழுதப்பட்டது. இது வந்து பல்லவர்கள் காலத்திலிருந்தே நம்ம பார்க்கிறோம். பல செப்பேடுகள் வந்து தமிழ்ல இருந்தது. சோழர்கள் பாண்டியர்கள் வந்து அதை வந்து மிக விரிவாக எடுத்து சென்றார்கள். அதனால பெரும்பாலான கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் தமிழ்ல தான் இருந்தன, அந்த வம்சாவளி பகுதியை தவிர அப்படின்றது தான் நமக்கு வரலாற்று ரீதியாக கிடைக்கக்கூடிய ஆதாரம். இதிலிருந்தே ஆட்சி மொழியாக தமிழ் தான் இருந்தது அப்படின்றது நமக்கு தெரியுது.
சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தமிழுக்காக செய்த தொண்டுகள், சேவைகள் என்னென்ன, இதை கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா?
சங்க காலத்திலிருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் சங்கம் என்ற ஒன்றை வைத்து தமிழை வளர்க்க வேண்டும், தமிழ் இலக்கியத்தை வளர்க்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஆக பழமையான இலக்கியங்கள் வந்து பாண்டியர்களுடைய அவையில தான் இயற்றப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சங்ககால பாட்டுகளான 8 தொகை, 10 பாட்டு இது எல்லாமே. அதற்கு பிறகு பல 18 கீழ் கணக்கு நூல்களும் வந்து அவர்களுடைய காலத்துல தான் எழுதப்பட்டது. கோச்செங்கணான் வந்து சேர மன்னனை சிறைப்பிடித்த பிறகு பொய்கையார் என்பவர் வந்து களவழி 40 என்ற பாடலை பாடி அவனை விடுவித்தார் அப்படின்றது வரலாறு சொல்லுது. அந்த களவழி 40 என்பது 18 கணக்கு நூல்களில் ஒன்று. ஸோ அது வந்து அதை ஒரு தமிழ் பாட்டை கேட்டு எதிரி மன்னனை விடுவிக்கும் அளவிற்கு அவருக்கு வந்து தமிழ் மேல் பற்று இருந்தது என்பதை தான் இது எடுத்துக்காட்டுகிறது. அதே மாதிரி நாம வந்து பட்டினப்பாலை, அது வந்து கரிகால சோழன் மேல் பாடப்பட்டது. அந்த பாட்டை கேட்டு கரிகால சோழன் வந்து அந்த உருத்திரங்கண்ணனாருக்கு பல பரிசுகளை கொடுத்தான், பொன்னும் மணியும் கொடுத்தான். ஒரு 16 கால் மண்டபத்துல உறையூருக்கு அருகில அப்படின்றது அந்த வரலாறு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு பாண்டிய மன்னன் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் எல்லா மண்டபத்தையும் இடிக்கும் போது, அந்த மண்டபத்தை இடிக்க போகும்போது இது வந்து இல்ல, கரிகால சோழன் வந்து இந்த இடத்துலதான் பரிசு கொடுத்தார் பட்டினப்பாலைக்குன்னு கேட்ட உடனே, ஐயோ இந்த மண்டபத்தை வந்து விட்டுடுங்க அப்படின்னு சொன்னதாக திருவெள்ளறையில இன்னைக்கு ஒரு கல்வெட்டு நம்ம பார்க்கலாம். ஆக அந்த பாண்டிய மன்னனுக்கு தமிழ் மேல் எவ்வளவு எல்லா மண்டபத்தையும் இடிச்சு சோழர்களுடைய மாளிகையெல்லாம் இடிச்சாலும் ஒரு மன்னன் வந்து தமிழுக்கு மரியாதை செய்த மண்டபம் அப்படின்றதுனால அந்த மண்டபத்தை மட்டும் விட்டு வச்சான் அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ இந்த மாதிரி பல சங்க நூல்கள், தொண்டமான் இளந்திரையன் காலத்துலதான் வந்து புறநானூற்றுப்படை பாடினாங்க. இப்படி எத்தனையோ தமிழ் பாடல்களை சங்க காலத்துல வந்து பாண்டிய மன்னர்கள் அந்த அவையில் பாடியப்பட்டது. சோழ மன்னர்களே பல பேர் வந்து கவிஞர்களாக இருந்தார்கள் அப்படின்னு பார்த்தோம். இரண்டாவது காலத்துல இடைக்காலங்கள்ல இருந்து பார்த்துட்டோம்னா பல பாண்டிய மன்னர்கள் வந்து இந்த பக்தி இலக்கியங்களை செய்தவர்களை வந்து புகழ்ந்தார்கள், அவர்களை போற்றினார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். நின்ற சீர் நெடுமாறன் திருஞான சம்பந்தர் கதை நமக்கு தெரியும். அதே மாதிரி ஸ்ரீமார ஸ்ரீவல்லப பாண்டியனுடைய அவையில தான் பெரியாழ்வார் வந்து தன்னுடைய அந்த இதை பரத்துவத்தை நிர்ணயம் செய்தார் அப்படின்னு பார்க்கிறோம். பெரியாழ்வாருடைய பிரபந்தங்கள் நமக்கு தெரியும். இரண்டாம் நந்திவர்ம பல்லவன் தான் வந்து திருமங்கை ஆழ்வாரை தன்னுடைய குல குருவாக கொண்டார் அப்படின்றது அவருடைய கல்வெட்டுல தெரியுது. திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரங்களை நம்ம எத்தனையோ கேட்டிருக்கோம், தமிழ் பாசுரங்கள் தான். மூன்றாம் நந்திவர்ம பல்லவன் வந்து அவன் மேல் நந்திக்கலமகம் என்கின்ற ஒரு பாடலை பாடுகிறார்கள். அந்த பாடலை பாடினால் அதில் அறம் இருக்கிறது, நீ இறந்து விடுவாய், அதனால் இது பாடாதன்னு சொன்னாலும் தமிழ் வேண்டும் எனக்கு, தமிழ் இப்படி ஒரு காவியம் இருக்கணும் அப்படின்றதுனால என் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு அதை பாட வச்சார் அப்படின்னு பல்லவ மன்னர்களுடைய வரலாறு சொல்லுது. சோழ மன்னர்கள்ல நம்ம பார்த்த மாதிரி பல இலக்கியவாதிகள், ஜெயங்கொண்டார்ல இருந்து, ஒட்டக்கூத்தர்ல இருந்து, புத்தமித்திரர்ல இருந்து எத்தனையோ புலவர்கள் வந்து பெரிய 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 இலக்கியங்களை எல்லாம் வந்து அந்த காலத்துலதான் வந்து படைத்தார்கள். நல்லன் சாத்தனார் போன்ற பல புலவர்களை சுந்தர சோழர் இந்த மாதிரி பல சோழ மன்னர்கள் ஆதரித்தார்கள். அவர்களை பாடை கேட்டு ஐயோ தப்பா பாடிடுவாங்களோன்னு சொல்லி அவர்களுக்கு வந்து மிகுந்த மரியாதை கொடுத்தார்கள் அப்படின்னு தான் நமக்கு வரலாறு தொடர்ந்து வந்து நமக்கு சொல்லிக்கொண்டே வருகிறது. அதனால ஒரு அமைப்பாக சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததாக இருக்கட்டும், பல புலவர்களை ஆதரித்ததாக இருக்கட்டும், பல நல்ல இலக்கியங்களை படைத்ததாக இருக்கட்டும். இரண்டாம் குலோத்துங்கன் வந்து சிவபக்தியாக இருந்தாலும் அவர் சேக்கிழார் முதலமைச்சரை கூப்பிட்டு பெரிய புராணம் என்ற மிகப்பெரிய முக்கியமான நூல், தமிழ் நூல், சைவர்களுக்கான நூலை எழுத செய்தார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இப்ப தமிழ் இலக்கியங்கள்ல நீங்க எந்த நூல் எடுத்துட்டாலும் ஒரு தமிழ் மன்னர்களுடைய ஒரு தொடர்பு எப்பவாவது இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்கள் தமிழுக்கு செய்த தொண்டு வந்து அளப்பரியது. ஏன் பெரிய சேக்கிழார் மாதிரி இன்னொரு சமஸ்கிருதா ஒருத்தரை கூப்பிட்டு நீங்க சமஸ்கிருதத்துல சிவனடியார்கள் வரலாற்றை பாடியிருக்கலாம்னு சொல்லியிருக்கலாம். அவரு அந்த மாதிரி இருக்கா இல்லையே, தமிழ்ல தானே பாட சொன்னார். இந்த மாதிரி இது உதாரணங்களை சொல்லிக் கொண்டே போகலாம்.
தமிழ் மன்னர்கள் கேள்விக்குறியாக்கப்படும் போது, தமிழ் மன்னர்களின் மொழி பற்று கேள்விக்குறியாக்கப்படும் போது அது குறித்த ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறீர்கள். அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.